Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி cardboard லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான walldecor தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி cardboard, அதுக்கப்புறம் பெயிண்ட்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக அழகாக வந்து பண்ணி முடிச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளாக தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெயிண்ட்டுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ கலர் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. ஒரு 2 கலர் மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதே மாதிரி 2 கலர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி cardboard லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரே சைஸில் இருக்க மாதிரி ஒரு 4 பீஸ் cardboard வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு 3 பீஸில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து 4 பீஸ் வந்து எடுத்திருக்கேன்னா. ஸோ அதுக்கப்புறம் இந்த cardboard இல் வந்து குட்டி குட்டி லைன்ஸ் வந்து இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு அந்த மாதிரி வந்து cardboard ஐ வந்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து லைன்ஸ் வந்து இருக்க மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எல்லா cardboard லேயும் வந்துட்டு நான் அப்படி தான் வந்து பார்த்து எடுத்திருப்பேன். மொத்தமாக 4 பீஸ் வந்துருக்கு இல்லையா? ஸோ 4 பீஸ்லேயும் அந்த மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த cardboard க்கு மேலே வந்து ஒரு ஷீட்டு மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அப்படியே வந்து உரித்து எடுத்துருங்க. உரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு உள்ளே வந்துட்டு குட்டி குட்டியாக வந்து லைன்ஸ் வந்து இருக்க மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து அதை வந்து நம்ம உரித்து எடுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதையுமே நான் வந்துட்டு சிசர்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு நல்லா வந்து க்ளீனாக வந்து உரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு பீஸ்லேயும் நான் வந்து உரித்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி மொத்தமாக எல்லா பீஸ்லேயும் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நான் வந்து எல்லா பீஸ்க்குமே வந்துட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு இந்த cardboard வந்துட்டு ரொம்பவே லைட்டாக வந்து பேப்பர் மாதிரி வந்து ஆகிரும். ஸோ அப்படி இருந்தால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது இல்லையா? கொஞ்சம் வெயிட் வந்து நம்மளுக்கு வேணும். அதனால் வந்துட்டு நான் இன்னொரு cardboard வந்து எடுத்துகிட்டு எல்லா பீஸையும் நம்ம வந்து ஒட்டிக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்பவே பேப்பர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாலில் வந்து ஒட்டும்போது ஸோ அவ்வளோவா வந்துட்டு நிற்காது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நான் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லா பீஸுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக வந்து கிடைக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ நான் வந்து எல்லா பீஸும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்துக்கும் அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து பண்ண போகிறேன். ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த cardboard ஃபுல்லாமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 2 கலர் யூஸ் பண்ணி பண்ணுறேன். நீங்களுமே வந்து 2 கலர் யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். 2 கலரில் வந்துட்டு எந்த 2 கலர் வந்து இப்போ அடித்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா 2 பீஸ்க்கு வந்துட்டு ப்ளூ கலர் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 பீஸ்க்கு வந்துட்டு ரெட் கலர் வந்து பண்ண போகிறேன். இந்த 2 கலர் காம்பினேஷனில் தான் வந்து பண்ணுறேன்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி நான் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா பீஸுக்கும் வந்துட்டு கலர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து காய வச்சு எடுக்கணும். இது காயிற அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ஃப்ளவர் வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர் ஷீட் வந்து கொஞ்சம் லென்த்தாக வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2 டைம் வந்து மடிச்சுட்டு குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்துட்டு சிசர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிங்க் கலர் ஷீட் வந்துட்டு குட்டியாக லென்த்தாக இருக்க மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இப்படி ரோல் பண்ணிகிட்டே வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு பிளாக் கலர் ஷீட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போம்போது நம்ம வந்துட்டு பார்க்குறதுக்கு வந்துட்டு சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாததுனால நான் வந்துட்டு இந்த மாதிரி பிங்க் கலர் பேப்பர் வந்து எடுத்துகிட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம இந்த பேப்பருக்கு உள்ளே வந்து வச்சுட்டு நம்ம வந்து சுற்றிட்டே வந்து ஒட்டிக்கலாம். க்ளூ வந்து போட்டுட்டு இப்படி சுற்றிட்டே வந்து வாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒட்டிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நான் வந்து 4 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 பீஸ் ஒரு கலரில், 2 பீஸ் இன்னொரு கலரில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்காக கோல்டன் கலர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து கோல்டன் கலர் கிளிட்டர் ஷீட் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு 4 சைட்லேயுமே நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ வந்துட்டு அது கொஞ்சம் நேரம் வந்து காய வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஷீட் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பெயிண்ட்லேயே வந்துட்டு சைடில் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அவுட்லைன் மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட லேஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கவர் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன வந்து திங்ஸ் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இருக்கோ நீங்கள் வந்து அதை வச்சு பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட திங்ஸே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னா அப்படியே ப்ளைனாக கூட விட்டுக்கோங்க. அதுவுமே வந்து நான் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒன்று ஒன்று வந்து வச்சு ஒட்ட போகிறோம். க்ளூ வந்து போட்டு கூட ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்துட்டு ஒட்டிக்கோங்க. எல்லா ஃப்ளவர்ஸுக்கும் பேக் சைடில் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து க்ளூ வந்து போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். என்கிட்ட ஃபெவிகால் இருக்கிறதுனால அது வந்து ரொம்பவே லேட்டாகும் ஒட்டுறதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஹார்ட் க்ளூ ஆர் வந்து வேறு ஏதாச்சும் க்ளூ வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற அந்த ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது டக்குன்னு வந்து நம்மளுக்கு ஒட்டிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்படி பண்ணுறோம். இப்போ வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் வந்து ஃப்ளவர் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு கூட நீங்கள் வந்து ஒட்டாமலும் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். ஃப்ளவர்ஸ் ஒட்டாமல் பண்ணாலும் ப்ளைனாக வந்து பண்ணாலும் நல்லா தான் வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஃபுல்லாத்துக்கும் நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு டபுள் சைட் டேப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பேக் சைடில் நம்ம வச்சு ஒட்டணும் இல்லையா, வாலில் வந்து நம்ம ஒட்டும்போது இந்த மாதிரி ஒட்டணும். அதனால் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பீஸ் வந்து நான் வந்து எடுத்து ஒட்டிக்கிறேன்.
இப்போ வந்து ஒட்டியாச்சு. இதே மாதிரி எல்லா பீஸுக்கும் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட craft வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் உங்கள் வாலில் வந்து வச்சு ஒட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து இதோட அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்கள் வேறு ஏதாச்சும் டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இதே மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து உங்கள் வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் 3 பீஸில் கூட ட்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு 4 பீஸில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் இல்லையா, நீங்கள் 3 பீஸில் ட்ரை பண்ணாலும் அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் வீட்டு வாலில் வந்து நான் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த ஐடியா வந்துட்டு ஒயிட் கலர் வாலில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.